என்ன வாழ்க்கை என்ன போனாலும் எங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் கடைசி கடைசியா அழிவு காலமா தான் கிடக்கு போன வருஷம் அப்படியா இந்த வருஷம் அப்படித்தான் கிடக்கு இந்த வருஷம் வெள்ளத்துல எங்களை அலமோத வச்சிட்டு மனுஷனுக்கு தப்பி வந்தாச்சு ஒரு மாதிரி இஞ்சால மனுஷன் கோம் இல்லை கண்ணுக்குறதுக்கு பால் என்று சொன்னவள் பேசி பார்ப்போம் வச்சால் போய் பாட்டை இருந்ததை சோத்து பார்ப்போம்

உதவி செய்யறது நீ யாரடா பண்ண உன்னை காணவில் இந்த ஊருக்குள்ள உன்னை நாங்க அங்க இருக்கிற அங்க இருக்கா நேற்று ஒரு ஆள் இதுல ஒரு ஆள் சொன்ன வழிகாட்டுனது இங்க போனா எடுக்கலாமனு சொல்லி பால் எடுக்கலாமனு அவ அதான் கொஞ்சம் பால் வேணும் எடுத்துட்டு கொண்டு போவோம் என்ன பிரச்சனை நாலு லிட்டர் அப்படியே கலக்கும் அது வாடிக்கையாடே கொடுத்தாச்சு இப்போ பால் வந்து இது புள்ள குடிச்சு கொண்டு எனக்கு லிட்டர் கணக்குல வேணா

கண் நீ கேட்கற தாய்ப்பாலியோட அதைத்தான் எத்தனை நேரம் பால் பால் சொல்றேன் இந்த இடத்துல அந்த பால கொண்டு வரும்மா இதுக்கெல்லாம் கொஞ்சம் தந்தை நான் கொண்ட வச்சு அண்ணிக்கல போட்டு விட்டு பாரு அது சரி உனக்கு இங்க தாய்ப்பால் வைக்கிறான்னு சொல்லுது அதுல நான் போகணும் வந்தேன் அங்கிருந்து அதுல ஒரு சனி பகவான் அவன்கிட்ட கேட்டுனா இங்க பாலை எடுக்கலாம் அவன் இந்த விட்டா அங்க போனா எடுக்கலாம் சொன்னான் அவன்டா கதையை கேட்டுட்டு நான் உங்ககிட்ட வந்தன நீங்க சொல்ற இந்த மாட்டு சரி மனிசிக்கு இப்ப எழுவு வயசு அச்சு மனிசி இனிம புள்ளியை பத்து இன்னும் அவர் நடக்கக்கூடிய காரியம் எனக்கு இப்ப விளங்கு யாரு இதுல இருந்து மூன்றாவது கூட போனீங்க அதுக்குள்ளேயே அதுக்குள்ள ஒரு புள்ளி ஒன்று

அலக்கழிக்கிறான கொஞ்சம் பால் எடுக்கிறதுக்கு பே கஷ்டமா இருக்கு நீங்க உங்களோட பே பிரச்சனை அவன் அந்த அவன் அங்க போ அவன் பேசிய கிளைட் அஞ்சு ஐம்பது பால் வைக்கிறேன்னு சொல்லி போட்டு அந்த கிளைட்டா நீ போகணுமே ஆ இந்த வாடகை என்ன இந்த வா